சௌமியா அன்புமணி வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வழக்கு பதிவு கிட்டத்தட்ட 297 பேருக்கு மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு அடக்குமுறையா தான் தெரியல. ஏன்னா தொடர்ந்து வந்து தாவேக்காவா இருக்கட்டும், இந்த எந்த கட்சிகள் வந்து களத்துல இறங்கி போராடினாலுமே அவங்க வந்து உடனடியாக கைது செய்யறது, வழக்கு பதிவு, இது வந்து எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்லியிருக்கிறது விஷயம் ஒண்ணுதான். இன்னைக்கு திமுக ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக எந்த செயலும் படல. ஒரு சர்வாதிகாரி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எதிராக யார் போராடினாலும், அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும், அவங்களுடைய செயலுக்கு குற்றங்கள் கை நீட்டி காமிச்சாலும், எந்த மாதிரி வழக்குகள் போடுறது இல்லை, எந்த மாதிரி ஒரு பேரணி ஒரு போராட்டம் நடத்தினாலும் அவங்க மேல தாக்கல் செய்யறதும் இல்லை அவங்களை கைது செய்யறதும் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் தமிழகத்தை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
மேம், இந்த பாலியல் வன்கொடுமைக்காக அண்ணாமலை வந்து சாட்டை எடுத்து போராட்டம் பண்ணாரு, போராட்டம் பண்ணாரு. இதுக்கு வந்து திமுக சார்பாக என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு நீங்க எப்ப சாட்டை எடுத்து போராட்டம் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் குறித்து போஸ்ட் அவர்.
44,000 கோடி வந்து இவங்க வந்து எஜுகேஷன் பாலிசி கல்விக்காக வந்து செலவு பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டாங்களா? அதுக்கு சாட்டை எடுத்துட்டு அடிக்கட்டுமா? அண்ணாமலை அவர்களுக்கு அட்லீஸ்ட் அந்த தைரியம் இருக்குல்ல. நீங்க தெருவில் வந்து பேசுறீங்களா? எந்த ஒரு தவறுகள் தமிழ்நாட்டுல நடந்தாலும் திமுக சார்பாக ஏதாவது பேசுறாங்களா? ஏதாவது செயல்படுறாங்களா? தமிழகத்துல முழுவதும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயம் முதல் முறை கிடையாது. அதுதான் தமிழகத்துல நடந்த முதல் பிரச்சனை கிடையாது. ஏக்கச்சக்க பிரச்சனைகள் தமிழகத்துல இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்காக?
அந்த பாலியல் வன்கொடுமை வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்து நீதிமன்றத்தில் இது சொல்றாங்க. இப்ப எதிர்கட்சி அமைச்சர், ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்காலம் இருக்கு, அது தெரியாம அரசியல் பண்றாங்க எதிர்கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க.
அரசியல் யாருமே பண்ணலையே. யார் அரசியல் பண்றாங்க? இப்போ நீதிமன்றத்துல இப்படி பேசியிருக்காங்க, அதுக்கு எதிராக நம்ம நிச்சயமாக பேச முடியாது, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நியாயம் கிடைக்கல, அதுக்காக தான் நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போனா இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்ல ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்கார்ந்துட்டு போராட்டம் நடத்துறதும் இல்ல வாக்கு பேசுறதும் இல்ல இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்ல பேசுறதும் இல்ல சட்டசபையில பேசுறதும் அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது. அரசியல் ஏன் பண்றீங்கன்னு கேட்கும் போது அரசியல் பண்ணாம அவியலை பண்ணணும்னு கேட்ட முதலமைச்சர் தானே. அப்போ மட்டும் நீங்க அவியல் பண்ணல, இங்க நாங்க பேசும்போது நீங்க அரசியல் பண்றீங்கன்னு சொல்லப்படுதுன்னா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விதத்துல நியாயமாகும்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
மணிப்பூர் விவகாரத்துல வந்து இந்த தமிழக பாஜக எல்லாமே எந்த ஒரு விதமான இதுவும் எடுக்கல. அதே மாதிரி அங்கேயுமே வந்து பாஜக வந்து எதுவும் குரல் கொடுத்த போராட்டம் ஈடுபடலை அப்படின்னு சொல்லி சீமான்.
மக்கள் திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. மணிப்பூர்ல நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேல பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒண்ணும் கிடையாது. மணிப்பூர்ல எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்கு. அது கூட புரியாம திமுக காரங்க பேசுனாங்கன்னா அப்ப எதுக்குதான் அரசியல்ல இருக்காங்கன்னா எனக்கு தெரியல. மணிப்பூர்ல நடந்த பிரச்சனை திமுக இங்க வந்து தமிழ்நாட்டுல திமுக அடிப்படையில நடக்கிற பிரச்சனை ஒண்ணுதான். அப்போ நீங்க குரல் கொடுக்கல கேட்டாக்கா நான் வந்து நிச்சயமா அவங்கள பார்த்து சிரிப்பு தான் வரும். அப்போ அரசியல் தெரியாம ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது பிரச்சனை எதுக்காக நடக்குது அது புரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க தான் நான் சொல்லுவேன். அப்போ நீங்க சந்தேஷ் கலியில ஏன் குரல் கொடுக்கல? ஏன் வந்து புதுக்கோட்டையில நடந்த பிரச்சனைக்கு நீங்க குரல் கொடுக்கல? ஏன் இது காங்கிரஸ்காரங்க மத்த இடத்துல பிரச்சனை பண்ணும்போது குரல் கொடுக்குறாங்கல்ல, பாஜக ரூல் ஸ்டேட்ஸ்ல பிரச்சனை நடக்கும்போது பண்றாங்கல்ல, உங்க ஸ்டேட்ல நடக்கிற பிரச்சனையில இல்ல உங்க கூட்டணியில இருக்கிற ஸ்டேட்ஸ்ல பிரச்சனை நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கன்னியாகுமரியில நடந்த பிரச்சனைக்கு பேசுனீங்களா? இன்னைக்கு வந்து தமிழகத்துல நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காங்கிரஸ் குரல் கொடுத்தாங்களா? இல்ல சந்தேஷ் கலிக்கு திமுக காரங்க பேசுனாங்களா? இல்ல இதே திமுகல இருந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்தேஷ் கலிக்காக குரல் கொடுத்தாரா? அப்போ மட்டும் நீங்க பேசல, மணிப்பூர் மட்டும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. மணிப்பூர்ல நடந்த பிரச்சனை எதுக்கு நடந்தது அது தெரியாம மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, திமுக காரங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்ப அவங்க அரசியல்ல இருக்கக்கூடாதுதான் நான் சொல்லுவேன்.
காவல்துறை அனுமதியின்றி இன்னைக்கு நீங்க போராட்டம் நடத்த போறதுனால உங்களை கைது பண்றதுக்கு காவல்துறை தயாரா இருந்தாங்க.
கைது பண்ண
புதுசு இல்லையே, நேற்று சௌமியாவை கைது பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி தமிழிசையை கைது பண்ணாங்க. கைது பண்றது புதுசு கிடையாது. அதான் சொல்லிட்டேன், ஜனநாயக ரீதியாக எதுவுமே இன்னைக்கு தமிழகத்துல நடக்கல. கைது பண்ணா பண்ணட்டும், பாக்குறோம்.
பாஜக மாநில தலைவரை மாற்றுவதற்கான வாய்ப்பு எதுவும் வந்திருக்கா? ஏன்னா இப்போ வந்து இவர் கிஷன் ரெட்டியை வந்து தேர்தல் இங்கே வந்து அதிகாரியாக
1க்கு 1, 1 + 1 எப்பவுமே 2 தாங்க. 1 + 1 = 11. யாருமே வந்து முடிவுக்கு வந்துடாதீங்க.
தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த டைம் நேற்று வந்து முதல்வர் வந்து மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் இது தமிழ்நாடு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, பார்க்கும்போது எதுக்கு பண்றாங்கன்னா, நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பை உங்களால தர முடியலன்னா இன்னைக்கு பெண்களுக்காக நீங்க மையம் திறக்க திறப்பு விழா கொண்டாடுறீங்க. தெளிவா இருக்கட்டும், என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம். முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை நடந்தா அது எந்த வித மாநிலம் இருந்தாலும் எல்லை மீறி நம்ம தமிழகத்துல மட்டுமில்ல, நம்ம இந்தியாவில எந்தெந்த பார்டர்ஸ் இருக்கோ ஸ்டேட் வைஸ் அது எல்லாமே தாண்டி நம்ம குரல் கொடுக்கணும். பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு, அவ எந்த ஜாதி சம்மந்தப்பட்டது, எந்த மதத்துல சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு கட்சி ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்கானா அதெல்லாம் பார்க்க கூடாது. பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடக்கும்போது, இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும்போது அதை ஒட்டுமொத்தமா ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு செயல் இருக்குதான் நம்ம பார்க்கணும்னு தவிர அங்கதான் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்வேன்.
நம்ம இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து ஹேமா கமிட்டி வச்ச மாதிரி.
இங்கே அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இன்டர்வியூக்கு வரல தம்பி.
மேடம், இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த குற்றங்களுக்கு எதிராக விஜய் வந்து குரல் கொடுத்திருக்காரு, அதை எப்படி மேடம் பார்க்குறீங்க?
எல்லாரும் குரல் கொடுக்கணும். இந்த விஜய் மட்டும் கொடுக்க கூடாதுங்கிறது கிடையாது, எல்லாமே குரல் கொடுக்கணும். குரல் மட்டும் கொடுக்க கூடாது. நீங்க அடுத்தது என்ன செய்ய போறீங்க அதுதான் முக்கியம்.
மேம், இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. உங்களுடைய எதிரி வந்து திமுக தான், விஜயோட எதிரியும் திமுக தான் அவர் அறிவிச்சிருக்காரு. எதிரி எதிரி நண்பராக வாய்ப்பு இருக்காங்க.
யாருக்கு தெரியும்? அது வந்து மேலிடத்துல மாநில தலைவரும் இல்ல டெல்லியில இருக்கிறது அவங்க தான் பதில் கொடுக்கணும், நான் கொடுக்க கூடாது.